இயேசுவே உம்மை வணங்குகிறோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்.
ஆண்டவரே, நீர் கொடுத்த கட்டளைகளை நாங்கள் கடைபிடித்து அன்பு செய்து வாழும் பொழுது எங்களை ஆசிர்வதிக்கின்றவராக இருக்கின்றீர். நீர் செய்கின்ற நல்ல செயல்களுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நிறைவாக நீர் இருப்பது போல நிறைவாழ்விற்கு எங்களை அழைக்கின்றீர். உமது அழைப்பிற்காக நன்றி செலுத்துகிறோம். முதல் வாசகத்திலே நாம் பார்க்கின்றோம், கடவுள் கொடுத்த கட்டளைகளை கடைபிடித்து வாழும் பொழுது நாம் ஆசிர்வதிக்கப்படுவோம் என்றும், தூய உள்ளத்தோடு கடவுளிடத்திலே நாம் நடந்து கொள்ளும் பொழுது, அவருடைய குரலுக்கு செவி சாய்த்து இருக்கும் பொழுது அவர் ஆசிர்வதிப்பார் என்று விளக்குகிறது. நற்செய்தி வாசகத்திலே நாம் வாசிக்கின்றோம், உங்கள் பகைவரிடமும் அன்பு கூறுங்கள், உங்களை துன்புறுத்துவோருக்காக இறைவனிடம் வேண்டுங்கள் என்றும், மேலும் நாம் அன்பு செலுத்துகின்ற மக்களாக இருக்க வேண்டும் என்றும், விண்ணக தந்தை நிறைவுள்ளவராய் இருப்பது போல நாமும் நிறைவுள்ளவர்களாக வாழ வேண்டும் என்று அழைப்பு விடுக்கிறது. ஆண்டவரே, நீர் கொடுத்திருக்கிற ஆசீர்வாதங்களுக்காக நன்றி செலுத்துகிறோம். உமது அன்பினால் எங்களை உருவாக்கி எங்களை வாழ வைக்கின்ற உமது மேலான கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, நீர் கொடுக்கின்ற ஆசீர்வாதங்களை பெற்று நாங்கள் உமது அன்பையும் உமது இரக்கத்தையும் உமது ஆசிரையும் மற்றவர்களுக்கு எடுத்துச் செல்கிற மக்களாக வாழக்கூடிய அருளை கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறோம். ஆண்டவரை நோக்கி நமக்காகவும் நம் குடும்பத்திலுள்ள ஒவ்வொருவருக்காகவும் நம்மிடத்திலே யாரெல்லாம் ஜெபத்தை கேட்டார்களோ அவர்களுக்காகவும், உடல் நோயால் வருந்துகின்ற மக்களுக்காகவும், குழந்தைகளுக்காகவும், தேர்வினை எழுதி கொண்டிருக்கிற மாணவ மாணவிகளுக்காகவும் ஜெபிப்போம். ஆண்டவர் நம் உள்ளத்தின் தேவைகளை நிறைவு செய்வார். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் நம்மையும் நம்மோடு இருக்கின்ற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. ஆமென்.